இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக். ஒரு கப்பு மைதா மாவு இருந்தால் போதும், ஒரு பிளேட் நிறையா ஸ்நாக்ஸ் செய்திடலாம். செய்து வச்சிட்டிங்கன்னா உடனே காலியாகிடும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு மாவு பசைஞ்சுக்கணும். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்யலாம். மைதா மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடணும். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு இதை சப்பாத்தி மாவு பதத்தில் நல்லா பிசைஞ்சிக்கணும். நல்லா இது போல் பிசைஞ்சிக்கோங்க. இப்போது நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். இதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, கொஞ்சம் காஞ்ச திராட்சை எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே சேர்க்கறதுக்கு ஐம்பது கிராம் வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை தோலை நீக்கிட்டு அதையும் இது கூட சேர்த்துட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்க்க தேவையில்லை, அப்படியே அரைச்சிட்டு வந்துடணும். இப்போது நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் பேனை வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் உருகி வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை பொரிய விட்டுக்கணும். இப்போது பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருந்ததையும் இது கூடவே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுறணும். நம்ம வறுக்காம தான் அரைச்சோம், அதனால் இதை வறுத்துக்கலாம். இதுவுமே நல்லா வறுப்பட்டுடுச்சு. இது கூட சேர்க்கறதுக்கு அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இன்னும் ரெண்டு நிமிஷம் இதை நல்லா கலந்துக்கணும். எல்லாமே சேர்ந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இனிப்புக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூட வாசனைக்கு ரெண்டு ஏலக்காவை பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடணும். இது சேர்த்து கலந்து விடும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
சர்க்கரை கரைஞ்சி வரதுக்காக ஒரு ஸ்பூன் தண்ணி தெளித்து விட்டுக்கிறேன். நல்லா இதை கலந்து விட்டுறணும். இப்போது இது ரெடி ஆகிடுச்சி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது ஓரளவு ஆற விட்டுறணும். இப்போது நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவை பார்க்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக பிரிச்சுக்கணும். சப்பாத்தி பூரிக்கு செய்கிற உருண்டை அளவுக்கு இல்லாமல் இன்னும் சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கணும். உருண்டைகள்லாம் தயாராகிடுச்சு. இப்போது சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக மாவு தூவி விட்டுட்டு நம்ம செய்து வச்சுருந்த உருண்டையை நல்லா இதில் திரட்டிக்கலாம். இது நல்லா மெல்லிசாவே தேய்க்க வரும். இப்போது இந்த அளவுக்கு திரட்டி எடுத்திருக்கேன். நம்ம செய்து வச்சுருந்த பூரணத்தை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கிறேன். அதிகமாக வச்சிட வேண்டாம், வெளியில் வந்துடும். மடித்து விடுற இடத்துல லைட்டாக தண்ணி தொட்டு வச்சுக்கோங்க, நல்லா ஒட்டி பிடிக்கிறதுக்கு. இப்போது நான் மடிக்கிறது போல் இப்படி மடித்து விட்டுக்கோங்க. லைட்டாக அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். இது போலவே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போது எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம செய்து வச்சுருந்ததை உங்கள் கடாய்க்கு தகுந்தது போல் சேர்த்துக்கோங்க. நான் இதில் மூணு சேர்த்துருக்கேன். லைட்டாக எண்ணெயை தெளித்து விட்டு இதை வேக வச்சுக்கலாம். இது செவந்து வரணும்னு அவசியம் இல்லை, நல்லா வெந்து வந்தாலே போதும். இதை திருப்பி விட்டுக்கிறேன். இப்போது ரெண்டு பக்கமுமே சூப்பராக தயாராகிடுச்சு. இதை வெளியில் எடுத்துடலாம். இது போலவே மீதி இருக்கிறதையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்மளோட ஸ்நாக் எல்லாம் சூப்பராக தயாராகிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது போல் செய்து கொடுத்தா எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த ஸ்நாக்கை ரெடி பண்ணி கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த சூப்பரான ஸ்நாக்கை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.